Hello friends, welcome back to dhatcha TNPSC talks. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுத்தமிழிலிருந்து ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல் தான் பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்லேருந்து எப்படியும் நமக்கு குரூப் 4ல் 2 கொஷின்ஸ் வந்து கன்ஃபார்மாக இருக்குது. ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பார்ட் 1 வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், புறம். பெரியராபுரம் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஊர். சின்னராபுரம் வந்துச்சுன்னா பாக்கம், சரிங்களா? சின்னரா புறவுன்னு வந்துச்சுன்னா காத்தல். பெரியரா புறவு வந்து பார்த்திங்கன்னா புறாவை குறிக்கக்கூடியது. இந்த சின்னரா புறவு வந்து பார்த்திங்கன்னா புறாவை குறிக்கக்கூடியது. பொறின்னா நெற்பொறி, தீப்பொறி, அந்த மாதிரி வர பொறி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய ரீ நெற்பொறி வரும். சின்னரி வந்து பார்த்திங்கன்னா அடையாளம். அதாவது பாண்டிய மன்னர்களின் கொடியில் இந்த சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வரும் இல்லைங்களா, மீன் சின்னம், அந்த மாதிரி சின்னம் அடையாளம், அந்த அடையாளத்தை குறிக்கக்கூடிய ரீ தான் வந்து பார்த்திங்கன்னா சின்னரி. பொருன்னா போர் செய், சரிங்களா? பெரிய ரூ பொருன்னு வந்துச்சுன்னா போர் செய். பொருன்னா பொறுத்து கொள்ளுதல், சரிங்களா? தீமையை பொறுத்துக்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஏதாவது காயம் ஏற்பட்டால் பொறுத்துக்கோ அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த பொறுத்துக்கள் வந்துச்சுன்னா சின்ன ரூ பொரு. பொறுப்புன்னா மலை, சரிங்களா? இந்த ரூ பொறுப்புன்னு வந்துச்சுன்னா கடமை, சரிங்களா? நம்மளோட கடமையை குறிக்கக்கூடியது. பெரியரா மரம்னா விருட்சம், சரிங்களா? சின்னரா மரம்னா பாவம். மரின்னா இறந்து போ, சரிங்களா? மரி மாய்த்துக்கொள், மரி அப்படின்னா இறந்து போ. சின்னரி மரின்னு வந்துச்சுன்னா தடு, சரிங்களா? மறைனா தாமரை குறிக்கக்கூடியது. சின்னரை மறைன்னு வந்துச்சுன்னா வேதத்தை குறிக்கக்கூடியது. மாறினா மழை. இந்த சின்னரி மாறின்னு வந்துச்சுன்னா மாற்றம் அடைந்து, சரிங்களா? அருகுன்னா பக்கம், சரிங்களா? இந்த அருகுன்னு வந்துச்சுன்னா பக்கம். இது வந்து ஒரு வகையான புல்லை குறிக்கக்கூடியது தான் இந்த அருகு. இறைனா தீனி, உணவு, சரிங்களா? உணவை குறிக்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ரை இறை. சின்ன ரை இறைன்னு வந்துச்சிங்கன்னா கடவுளை குறிக்கக்கூடியது, இறைவனை குறிக்கக்கூடியது. உறவுன்னு வந்துச்சிங்கன்னா வலிமை, சரிங்களா? பெரியரா உறவுன்னு வந்துச்சுன்னா வலிமை. சின்னரா உறவுன்னு வந்துச்சுன்னா சொந்தத்தை குறிக்கக்கூடிய உறவு. உருன்னா வடிவம், சரிங்களா? இந்த ரூ சின்ன ரூ வந்துச்சுன்னா மிகுதி. ஊறுதல்னா தவழ்தல். ஊறுதல்னா நீரில் நனைந்து, சரிங்களா? பருப்பு ஊறுதல், அரிசி ஊறுதல், அந்த ரூ வந்துச்சுன்னா நீரில் நனைந்து. ஏரின்னா பெரிய நீர்நிலையை குறிக்கக்கூடியது தான் பெரிய ஏரி. சின்னரி வந்துச்சிங்கன்னா மேலே ஏறி செல்லுதல், சரிங்களா? கரைனா குளக்கரை, களங்கம் அழுக்கு, சரிங்களா? இந்த கரை மேலே படுற, அதாவது நம்மளோட ஆடைகள் மீது படக்கூடிய அழுக்கு, களங்கம், இது எல்லாமே வந்து கரைன்னு சொல்லுவோம். கீரின்னா ஒரு விலங்கு, ஒரு சின்ன பெரிய ரீ கீரின்னு வந்துச்சுன்னா ஒரு விலங்கு. சின்ன ரீ கீரி வந்து பார்த்திங்கன்னா பிளந்து. கோரல்னா வேண்டுதல், சரிங்களா? இந்தரா சின்னரா கோரல்னா கொள்ளுதல். தெருன்னா வீதி. சின்ன ரூ தெருன்னு வந்துச்சுன்னா அழிதல்.
நாரின்னா பெண். சரிங்களா? இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நாரின்னா பெண்ணு, அது பார்த்து வச்சுக்கோங்க. சின்னரி நாரின்னு வந்துச்சுன்னா நாற்றம் எடுத்து. சரிங்களா? நிறுத்தம்னா நடனம். சரிங்களா? நிறுத்தம்னா நடனம். நிறுத்தம்னா நிறுத்தல், நில் அப்படின்னு சொல்கிறது, நிறுத்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நிறுத்தம், நிறுத்துதல். பரத்தல்னா பரவுதல். சரிங்களா? எல்லா திசைகளிலும் பரவுதல் தான் பரத்தல். பரத்தல்ன்றது பறவை வந்து மேலே பறக்கிறதுக்கு பேர் தான் பறவை பறத்தல். மருன்னா வாசனை, சின்னரு மருன்னா குற்றம், இது நமக்கு தெரியும். வருத்தல்னா துன்புறுத்தல், சின்னரு வருத்தல்னா காய்கறியை வந்து வறுக்கிறது. விறகுன்னா தந்திரம். சரிங்களா? பெரியரா. சின்னரா விறகுன்னா மரத்துண்டு. ஒருன்னா ஒன்று, சின்னரு ஒருன்னு வந்துச்சுன்னா தண்டி, வறுத்து. சரிங்களா? கருப்பு அப்படின்னா பஞ்சம். சின்னரு கருப்புன்னா கருமை, நிறத்தை குறிக்கக்கூடியது தான் வந்து சின்னரு கருப்பு. அன்னம்னா சோறு, பறவை. சரிங்களா? மூணு சுழியின் அன்னம் வந்துச்சுன்னா மேல்வாய், மேல்வாயை குறிக்கக்கூடியது, நம்ம உடல் உறுப்புகளை ஆனால் மேல்வாயை குறிக்கக்கூடியது. ஆண்னா மூணு சுழியின் ஆண்னா பசு. ஆண்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஆண் பிள்ளை. சரிங்களா? ரெண்டு சுழியின் இன்னும் வந்துச்சுன்னா பசு, மூணு சுழியின் வந்துச்சுன்னா ஆண் பிள்ளை. உண்ணா முன்னிலை ஒருமை. சரிங்களா? உண் மூணு சுழியின் உண்ணுன்னா சாப்பிட்றது, உணவு உட்கொள்ளுதல். ஊன்னா ரெண்டு சுழியின் மாமிசம், உடம்பு. சரிங்களா? ரெண்டு சுழியின் ஊன்னா மாமிசம் உடம்பு, ஊன்னா உணவு. சரிங்களா? கண்ணன்னா கர்ணனை குறிக்கக்கூடியது. மூணு சுழியின் கண்ணன்னா திருமாலை குறிக்கக்கூடியது. சரிங்களா? ரெண்டு சுழியின் கண்ணன் வந்துச்சுன்னா கர்ணனை குறிக்கக்கூடியது. மூணு சுழியின் வந்துச்சுன்னா திருமாலை குறிக்கக்கூடியது. ரெண்டு சுழி நா கணம்னு வந்துச்சுன்னா பலு, மூணு சுழி நா கணம்னு வந்துச்சுன்னா நொடி பொழுது. சரிங்களா? நொடி பொழுது. கணை, ரெண்டு சுழி நை கணைன்னு வந்துச்சுன்னா குரல் ஒலி. மூணு சுழி நா வந்துச்சுன்னா கணை, அம்பு ஒரு நோய், ஒரு வகை நோயை குறிக்கக்கூடியது தான் கணை. குனின்னா வலை. சரிங்களா? குனி ரெண்டு சுழி நீ குனின்னு வந்துச்சுன்னா வலை, மூணு சுழி நீ குனின்னு வந்துச்சுன்னா ஆலோசனை செய். சரிங்களா? ஆலோசனை செய்தல். கனினா ரெண்டு சுழி நீ கனினா பழம், இறங்கு. சரிங்களா? ஒரு வகையான பழத்தையும் இறங்குதலையும் குறிக்கக்கூடியது. மூணு சுழி நீ கனின்னு வந்துச்சுன்னா அளவிடுதல், கணிதத்தில் வர அளவீடு. சுனைனா மலை நீர் ஊற்று, சுனையிலிருந்து வர நீருன்னு சொல்லுவோம் இல்லையா, மலையில் சுனையிலிருந்து வர நீருன்னு சொல்லுவோம் இல்லையா, ரெண்டு சுழி நா வரும் சுனைக்கு. மூணு சுழி நாய் நை வந்துச்சுன்னா இலையை குறிக்கக்கூடியது. காய் முதலியவற்றின் மேல் உள்ள சின்ன சின்ன முட்களை குறிக்கக்கூடியது தான் மூணு சுழி நை சுனை. தன்மைனா இயல்பு, மூணு சுழி இன் தன்மைன்னு வந்துச்சுன்னா குளிர்ச்சி. தின் ரெண்டு சுழி நா தின்னுன்னு வந்துச்சுன்னா சாப்பிடு, மூணு சுழி நா இன்னுன்னு தின்னுன்னு வந்துச்சுன்னா உறுதி.
திணைனா ஒரு வகை தானியத்தை குறிக்கக்கூடியது. சரிங்களா? 2 சுழி நா திணைன்னு வந்துச்சுன்னா ஒரு வகை தானியத்தை குறிக்கக்கூடியது. 3 சுழி நா திணைன்னு வந்துச்சுன்னா குலம் ஒழுக்கத்தை குறிக்கக்கூடியது. துணினா வெறுப்பு. 2 சுழி நீ துணினா வெறுப்பு. 3 சுழி நீனா ஆடை உறுதி செய். சரிங்களா? நுனின்னா முனை. சரிங்களா? 2 சுழி நீ நுனின்னு வந்துச்சுன்னா முனை. 3 சுழி நீ வந்துச்சுன்னா நுட்பமாக சிந்திக்கிறது. சரிங்களா? நுட்பமாக சிந்திக்கிறதுக்கு பேர் தான் 3 சுழி நீ. பனின்னு வந்துச்சுன்னா பனித்துளி. சரிங்களா? கிளைமேட்டு. 3 சுழி நீ பனின்னு வந்துச்சுன்னா வணங்கு, நம்ம ஒர்க் பண்ணுறது, வேலை செய்கிறது. 2 சுழி நா பனைன்னு வந்துச்சுன்னா ஒரு வகை பனை மரத்தை குறிக்கக்கூடியது. 3 சுழி நா பனைன்னு வந்துச்சுன்னா பருத்தல் மூங்கில். சரிங்களா? 3 சுழி நா பனைன்னு வந்துச்சுன்னா பருக்கிறது, பருத்தல்னா பெருசாக இருக்கிறது, மூங்கிலை குறிக்கக்கூடியது. பேன் 2 சுழி நா பேன் வந்துச்சுன்னா நம்ம தலையில் இருக்க ஒரு உயிரினத்துக்கு பேர் தான் பேனு. 3 சுழி இன்னுன்னு வந்துச்சுன்னா விரும்பு. சரிங்களா? பேணுதல், விரும்புதல். மண்ணுன்னா 2 சுழியின் மண்ணுன்னா அரசனை குறிக்கக்கூடியது. 3 சுழியின் மண்ணுன்னா நம்ம பூமியை குறிக்கக்கூடியது. மனைனா நமக்கே தெரியும், 2 சுழி நைனா வீடு. 3 சுழி நா மனைனா உட்காரும் பலகை. சரிங்களா? நம்ம உட்கார பலகை, நாற்காலி, அந்த மாதிரி நாற்காலிக்கு பேர் மனை. மான்னா ஒரு வகை விலங்கு. சரிங்களா? 3 சுழி நா மான்னா பெருமை. சரிங்களா? இன்னும் 2 சுழி இன்னுன்னா ஒரு வகை விலங்கை குறிக்கக்கூடியது. 3 சுழி நா மான்னா பெருமை குறிக்கக்கூடியது. வன்மைனா வலிமை. 3 சுழியின் வன்மைனா கொடுக்கும் குணம். கூலம்னா தானியம். இந்த லா கூலம்னும் போது குப்பை. குளவினா நெருங்கி மகிழ்ந்து. குளவினா ஒரு வகை வண்டு. இது நமக்கு நல்லா தெரியும். அடுத்து பாருங்க, குழவினா குழந்தை. களினா ஆரவாரம் செய்தல், செருக்கு. களினா மகிழ்ச்சி. இந்த கழினா தடி. சரிங்களா? உழவுன்னா நடந்துகிட்டே இரு, உலாவிட்டே இரு அப்படின்னு சொல்லுவோம்ல, உழவு. உழவுன்னா ரகசியம், உளவு பார்க்குறான் இவன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ரகசியம். இலைனா தழை. சரிங்களா? இந்த லை இலைன்னு வரும்போது உடல் வந்து மெலிந்து போகிறது, இளைத்தல், உடல் இளைத்து போகிறது தான் இந்த லை. ஆலினா மழை துளி. ஆலினா சிங்கம். தாலினா மாங்கல்யம். சின்னலி தாலினா ஒரு வகை மரத்தை குறிக்கக்கூடியது. தாழினா பாத்திரம், வாயகன்ற சட்டிக்கு பேர் தான் தாழி. நீலம்னா நிறத்தை குறிக்கக்கூடியது. சின்னலா நீலம்னும் போது நீட்டம். பாலம்னா ஆற்றை கடக்கும் உதவும் பாலம். இந்த லா பாலம்னும் போது வெடிப்பை குறிக்கக்கூடியது. பீலைனா கண் அழுக்கு. பீழைன்னும் போது துன்பம். மால்னா திருமால் மயக்கம். சரிங்களா? மால்னா இறந்து போதல். மூளைனா அகப்பை. சரிங்களா? அதே வந்து பார்த்திங்கன்னா மூளைன்னும் போது தலையில் உள்ள ஒரு உறுப்பு தான் மூளை. அதே மூளைன்னும் போது அகப்பை. மூளை அப்படின்னும் போது கோணத்தின் ஓரத்தை தான் மூளைன்னு சொல்லுவோம். வளம்னா வெற்றி படை. சின்னலா வளம்னும் போது செல்வம், செழுமை. வேல்னா வேலாயுதத்தை குறிக்கக்கூடியது. இந்த வேல்னும் போது விருப்பம், முருகரை குறிக்கக்கூடியது.
பொலின்னா விலங்கு, லீன்னா கொத்து, பொலி இந்த கொத்து. வாழைனா இளம் பெண்ணை குறிக்கக்கூடியது. அதே சின்னலை வாழைன்னும் போது ஒரு வகை மீன் வகையை குறிக்கக்கூடியது. வாழைனா மர வகை, வாழை மரம். சரிங்களா? கிளின்னா பயம். இந்த லீ கிளின்னு வந்து நமக்கே தெரியும் பறவை. கிழினா கிழித்தல், ஆடை கிழித்தல், அந்த மாதிரி. வேலம்னா மரம். இந்தலா வேலம் வரும்போது சிறை கூடத்தை குறிக்கக்கூடியது. வேழம்னா யானை, கரும்பு. சரிங்களா? இது நமக்கு தெரியும். இந்த ஞானம் 3 சுழினா ஞானம்னு வரும்போது வெட்கப்படுதல். சரிங்களா? ஞானம் 2 சுழி நா ஞானம் வரும்போது புனுகு, வாசனை, அறிவு. சரிங்களா? ஞானம்னாவே 2 சுழி நா ஞானம்னாவே அறிவு. அதுக்கு இன்னொரு பொருள் என்னென்னா புனுகு, வாசனை. சரிங்களா? இது பார்த்து வச்சுக்கோங்க. புனுகும் குறிக்கும், வாசனையும் குறிக்கக்கூடியது. பனின்னா நம்ம ஒர்க் பண்ணுறது. இந்த பனின்றது கிளைமேட்டுன்னு பார்த்தாச்சு. 2 சுழி நீ பனி. துறைனா பிரபு. சரிங்களா? துறைனா பிரபு. இந்த சின்ன ரை துறைன்னு வரும்போது நீர்நிலை பிரிவு சொல்லியிருக்காங்க. வெள்ளம்னா இனிப்பு பொருள். சரிங்களா? சின்ன இல் பெரிய இல் வெள்ளம்னும் போது இனிப்பு பொருள். சின்னலா இல்லம் வெள்ளம்னும் போது நீர் பெருக்கம், ஆற்றில் போகக்கூடிய வெள்ளம். விளக்குதல்னா நீக்குதல், நீக்கு. இந்த விளக்குதல்னு வரும்போது விரித்து எக்ஸ்பிளைன் பண்ணுன்றது இந்த விளக்குதல். ஆணின்னா ஒரு வகை மாதத்தை குறிக்கக்கூடியது. அடுத்து பாருங்க, ஆணி 3 சுழி நீ ஆணின்னு வந்துச்சுன்னா கூர்மையான இரும்பை குறிக்கக்கூடியது. இரும்புன்னா ஒரு வந்து உலோகத்தை குறிக்கக்கூடியது. இரும்புன்னா புதல். சரிங்களா? சின்ன ரூ இரும்புன்னா புதல். ஆணை 2 சுழி நா ஆணைன்னு வந்துச்சுன்னா யானையை குறிக்கக்கூடியது. 3 சுழி ஆணைன்னா கட்டளையிடுதல். சரிங்களா? தவளைனா பாத்திரம். சரிங்களா? சின்ன பெரிய லை தவளைன்னு வந்துச்சுன்னா பாத்திரம். இந்த தவளை வந்துச்சுன்னா ஒரு உயிரி. 3 சுழி இன் கண்ணின்னு வந்துச்சுன்னா தலைமாலை. சரிங்களா? தலைமாலையை குறிக்கக்கூடியது. 2 சுழி இன் கண்ணின்னு வந்துச்சுன்னா மணமாகாத பெண்ணை குறிக்கக்கூடியது. கானம் 2 சுழி நா கானம்னு வந்துச்சுன்னா காடு, பாடலை குறிக்கக்கூடியது. 3 சுழி நா கானம்னு வந்துச்சுன்னா பொன்னை குறிக்கக்கூடியது. சரிங்களா? பொன், தங்கத்தை குறிக்கக்கூடியது. இணைனா சேர். சரிங்களா? இணைன்றது இணைதல்ன்றது சேரு. 3 சுழி நா இணைன்றது வந்து சேர்தல். 2 சுழி நா இணைன்றது வந்து பார்த்திங்கன்னா வருந்து. சரிங்களா? வருத்தப்படுதல். 2 சுழி நா இணைன்னு வந்துச்சுன்னா வருத்தப்படுதல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.